பாண்டியன் ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாண்டியன் கிட்ட செந்தில் வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், நான் வந்து என் மாமனார்கிட்ட கொடுத்த 10 லட்ச ரூபா அரசிக்காக நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா காருக்கு வாங்க வச்சுருந்தீங்களா, அந்த பேங்கில் போட சொன்னீங்களா, அந்த 10 லட்ச ரூபாய் எடுத்து தான் நான் வந்து என் மாமனார்கிட்ட கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாண்டியன் கோமதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கு பிறகு அத்தை வந்து திடீர்னு பணம் கேட்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி பணம் இல்லைன்னு நான் அன்றைக்கி சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக அத்தை முன்னாடி நீங்கள் அசிங்கப்பட்டு போயிருப்பீங்க. அதனால தான் மீனா வந்து அதாவது லோன் போட்டு அவள் அந்த பணத்தை கொண்டு கொடுத்தா. அப்படி மட்டும் நான் கொடுக்கலன்னா அத்தை முன்னாடி நீங்கள் வந்து அசிங்கப்பட்டுருவீங்கன்னு சொல்லி அவன் வந்து உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக 10 லட்ச ரூபாய் லோன் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தா. நான் பண்ணின தப்புக்கு மீனா வந்து 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு நீங்கள் என்னென்னா இன்றைக்கி மீனாவை போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்படுத்தி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்களே, நீங்களாம் ஒரு நல்ல அப்பாவா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இது கேட்டதுமே பாண்டியன் அப்படியே உடஞ்சி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே கோமதி வந்து செந்தில போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி அவர்கிட்ட நின்று எதிர்த்து நின்று பேசுவாடா அப்படிங்கும்போது, அம்மா கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருக்க மாட்டீங்களா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் எங்களை வந்து அடக்கி அடக்கி நீங்கள் வச்சுட்டு இருக்கனால தான் எங்கள் மனசில் உள்ள எல்லா உண்மையும் நாங்கள் சொல்லாமல் நாங்கள் மறைச்சி வச்சுருக்கிறோம். இது எனக்கு மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அப்படிதான். அவர் வந்து எங்களுக்கு என்னம்மா நல்லது பண்ணியிருக்கிறாரு, எங்களுக்கு இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறாரு, ஒரு கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்க போது, எனக்கு 10 லட்ச ரூபா பணம் தாங்கன்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன்னு, ஆனால் கொடுத்தாரா என்ன? ஆனால் அரசிக்காக 10 லட்ச ரூபா கார் வாங்குறதுக்கு அவர் தூக்கி கொடுத்தாருல அப்படின்னா என்ன, அரசியும் நானும் என்ன வேற வேறையும் என்ன, நானும் உங்கள் வீட்டில் தானே பிறந்திருக்கிறேன். அரசிக்கு 10 லட்ச ரூபா கார் வாங்கி கொடுத்து பிரம்மாண்டமாக அந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டவர் எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்காக 10 லட்ச ரூபா தரமாட்டேன்னு சொல்லிட்டாருல. அப்போ இவர் ஒரு நல்ல அப்பாவா என்ன? இவர் அது மட்டுமா பண்ணினாரு, என்ன அந்த கடையில வந்து ஒரு கொத்தடிமை கணக்கை தானே நடத்தினாரு. அந்த கடையில இருந்து எனக்கு ஒரு 10 ரூபா சம்பளமா தந்திருப்பாரா என்ன? எல்லாத்துக்குமே நான் உங்ககிட்ட தானே கை நீட்டி நான் வந்து நிற்கிற மாதிரிக்கு எனக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கிறீங்க. என் பொண்டாட்டிக்காக ஆசைப்பட்டு ஒரு பூ என்னால் வாங்கி கொடுக்க முடியுமா என்ன? எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இவர் தானே. ஆக மொத்தத்தில் இவருக்கு வாழ்நாள் ஃபுல்லாக நான் வந்து அவருக்கு கொத்தடிமையாக நான் உழைச்சிக்கிட்டு இருக்கணும், இதுதானே அவருடைய எண்ணமே அப்படின்னு சொல்லவும், ஏதோ நான் இவர்கிட்ட கேட்காம 10 லட்ச ரூபா பணத்தை எங்கள் மாமனார்கிட்ட நான் கொடுத்தனால தான் இன்னைக்கு எனக்கு அந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சிது. அப்படி மட்டும் நான் கொடுக்கலன்னா வாழ்நாள் ஃபுல்லாக நான் இவர்கிட்ட தான் நான் அடிமை கணக்காக இருக்கணும். இப்போ சரவண அண்ணன் இப்போ வந்து அவர் வேலையை விட்டுட்டு கடைக்கு போயிருக்கிறாரு, 10 ரூபா சம்பளம் கொடுப்பாரா பார்க்கலாம், கொடுக்க மாட்டாரு, அவருக்கு கொத்தடிமையாக தான் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லவும் இது எல்லாம் பாண்டியன் கேட்டுக்கிட்டு கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அழுது மட்டும் இல்லாமல் அப்படியே அவங்க கீழே விழுந்துருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே வந்து ஓடுறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடவும் அங்கே பார்த்தோம்னா வந்து பாண்டியன் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறாங்க. உடனே கோமதி வந்து செந்தில போட்டு அடிக்கிறாங்க. அவர் இப்படி ஒரு நிலைமைக்கு நீ தாண்டா காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அப்போ சரவணன் பழனிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு ஃபர்ஸ்ட் இவரை ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ மீனா வந்து செந்தில போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
எதுக்காக நீங்க இப்ப எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிங்க அப்படிங்கவும், ஆமா மீனா, நானும் எத்தனை நாள் தான் வாய் மூடிட்டு இருக்கிறதுக்கு, எல்லாமே அவர் பண்ணினதான் சரி அப்படிங்கிற மாதிரிக்கே அவர் எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம எதை செஞ்சாலும் சரிதான், அதுல ஒரு குத்தத்தை கண்டுபிடிக்கிறது. இப்ப நம்ம என்ன தப்பு பண்ணணும்? 10 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்து கொண்டு போய் நான் என்ன ஊதாடித்தனமா செலவு பண்ணிட்டு வந்துட்டேன்? ஒரு வேலைக்காக தானே நான் கொடுத்தேன். ஆனா நீ எனக்காக எவ்வளவு அக்கறைப்பட்டு அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை வந்து அவர்கிட்ட கொண்டு கொடுத்த. அப்படி மட்டும் நீ கொடுக்கலன்னா அவருடைய கௌரவம் அன்னைக்கு பாழாய் போயிருன்னு சொல்லிட்டு தானே 10 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்த. ஆனா இவருக்கு தான் பையனுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவருக்கு ஏதாவது அக்கறை இருந்துச்சா என்ன? ஆக மொத்தத்துல 10 பைசா செலவு இல்லாம இவர் சொன்னதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டிட்டு தலையாட்டி பொம்மை கணக்கா இருக்கணும். இதை நான் கேட்டோம்னா இவர் உடனே வந்து நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துருவார்ல அப்படின்னு சொல்லவும், அப்ப மீனா சொல்றாங்க, அங்க பாருங்க, அங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, நம்ம இப்படி பேசிட்டு இருக்கனால அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்றதுக்கு? அதுக்கு நம்ம தானே பழி ஏற்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம மாமாட்ட நீங்க திடீர்னு இந்த அளவுக்கு பேசுவீங்கன்னு சொல்லி நாங்க யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு மீனா, நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுத்திருப்பேன், ஆனா அவர் ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம ரெண்டு பேரும் என்னமோ பெரிய தப்பு பண்ணின மாதிரிக்கெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கிட்டே பேசாம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும், சரிங்க இப்ப பேசக்கூடிய நேரம் இல்ல, வாங்க நம்மளும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அங்க என்ன ஆச்சோ ஏதாச்சும் தெரியல, அத்தை வேற அழுதுகிட்டே போனாங்க, வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப செந்தில் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் மீனா வந்து வற்புறுத்தி செந்தில் அழிச்சிருப்பாங்க.